வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட இரண்டாவது வார்டு பகுதிகளில் பேரூராட்சி தலைவரை நேரடியாக அழைத்துக் கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டு தலைவரிடம் பொதுமக்கள் மனு அளிக்க செய்த விசிக கவுன்சிலரின் செயல் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சியில் மொத்தம் 15 வார்டுகள் உள்ளது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அசோக்குமார் என்பவர் இரண்டாவது வார்டு கவுன்சிலராக உள்ளார்.
இவர் கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து அவருடைய இரண்டாவது வார்டு பகுதிகளில் பொதுமக்களின் குறைகளை கேட்டு அதற்கு தீர்வு காணும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்.
அந்த வகையில் விசிக கவுன்சிலர் அசோக்குமார் வாலாஜாபாத் பேரூராட்சி தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர் மற்றும் அரசு அதிகாரிகளை அவருடைய இரண்டாவது வார்டு பகுதிகளுக்கு அழைத்து சென்றார். அப்போது பொதுமக்கள் சாலை, கால்வாய், குடிநீர், மின்ஒயர், திறந்த வெளியாக திரியும் மாடுகள் தொல்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தலைவரிடம் தெரிவித்து மனுக்கள் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து பொதுமக்களின் குறைகளை கேட்டு மனுக்களை பெற்ற தலைவர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்து இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினார். இதுபோன்ற பொதுமக்களின் குறைகளை கேட்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து வரும் கவுன்சிலர் அசோக்குமார் செயல் அப்பகுதி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.